நேற்றைய தினம் நடைபெற்ற பேருந்து விபத்துகளில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். ஒரு சிலர் சம்பவ இடத்திலும் ஒரு சிலர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக எடுத்துச் செல்கின்ற நிலையிலும் உயிரிழந்த அந்த எண்ணிக்கை பதினொன்னை தொட்டது. அந்த பதினோரு பேரில் இதுவரை பத்து பேர் அடையாளம் காணப்பட்டு ஒரு அவர்களுடைய உறவினர்களிடத்திலே உடல்கள் ஒப்படைக்கப்பட்டது. இன்னும் ஒன்றே ஒன்று புகைப்படம் இதெல்லாம் விளம்பரப்படுத்தியிருக்காங்க. இன்னும் அதற்கான இது கேட்டு யாரும் இன்னும் வராத சூழ்நிலையில் அது மட்டும் இருக்குது. அது இங்கே காரைக்குடி மார்ச்சுவரியில் தான் வச்சுருக்காங்க. ஆக இந்த நிலையில் பத்து உடல்கள் உறவினர்களிடத்தில் ஒப்படைச்சாச்சு. அதோட மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த உயிரிழந்த குடும்பங்களுக்கான ஆறுதல், ஆறுதலோடு இணைந்து நிதி உதவியையும் அறிவித்திருந்தார்கள். அதை நானும் மாவட்ட ஆட்சியர், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர் வந்து நேற்றைய தினம் நள்ளிரவில் வருகை தந்த நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கரன் அவர்களும் நேற்று இரவே ஒரு மூணு இறந்த குடும்பத்துக்கு நிதி உதவி சிவகங்கை மர அரசு மருத்துவமனையில் வச்சு கொடுத்துட்டோம். இப்போ மூணு பேருக்கு கொடுத்துட்டோம். மாதிரி திருப்பத்தூர் மருத்துவமனையிலேருந்து ரெண்டு பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆக எட்டு பேருக்கு உறவினர்களிடத்தில் அந்த காசோலைகள் முதலமைச்சர் சார்பில் அறிவிக்கப்பட்ட அந்த இது போய் சேர்ந்துருச்சு. அடையாளம் காண முடியாத ஒன்று ஒம்பது, மற்ற ரெண்டு தான் இப்போ இதில் இருக்காங்க சிவகங்கையில். அதுவும் உறவினர்கள்ட்ட ஆங்காங்கு ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர்லாம் இருந்தால் அந்த இதை முடிச்சிருவாங்க. இப்போ இந்த உடல்களை எடுத்து செல்லக்கூடியவர்களுக்கு தேவையான ஆம்புலன்ஸ் வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பிலான ஆறுதல்களை அந்த குடும்பத்தாருக்கு தெரிவித்திருக்கிறோம். மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருது. அதிலும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தபடி மாவட்ட நிர்வாகம் இந்த கணக்கெடுப்பை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் உரிய நிவாரண உதவிகள் முதலமைச்சர் அறிவித்ததைப் போல செய்வோம். ஆக நேற்று எல்லோரும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது மாதிரி விபத்து நடைபெற்றிருக்கக்கூடாது, நடந்துருச்சு. சரி, நடந்தாலும் அந்த மீட்பு பணிகளை விரைந்து அனைத்து துறையை சார்ந்தவர்கள், மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் வைத்தியம் பார்க்கறத பண்ணாங்க. வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை இவங்கெல்லாம் இணைந்து, போக்குவரத்து துறையெல்லாம் இணைந்து அந்த விபத்து நடந்த இடத்துலேருந்து அவர்களை மீட்ட பணியையும் செஞ்சாங்க. இதெல்லாம் துரிதமாக நடக்கிறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னையும் அதே போல் நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கெல்லாம் அறிவுரைகள் வழங்கினாங்க. ஆக இதுதான் ஒரு அரசுங்கிறது. விபத்து இதெல்லாம் சொல்லிட்டு வர போகிறதில்ல. அப்படியே நடந்தாலும் அதிலிருந்து அந்த பணிகளை மீட்டு சகஜ நிலைக்கு கொண்டு வரக்கூடிய பணி நடக்கிறது தான் ஒரு நல்ல ஆட்சியினுடைய நிர்வாகத்திற்கு அடையாளம்.